SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, கருடன் சொன்ன மூன்று வகை மனிதர்கள். மனிதர்கள் பலவிதம் அப்படின்னா அவர்கள் கடவுள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் பலவிதமாகுது. பூலோகத்தை காக்கும் மகாவிஷ்ணு தனது வாகனமான கருடன் மீது அமர்ந்து சுற்றி வந்தபோது பூமியின் பசுமை சூழலில் மயங்கி சிறிது நேரம் இங்கு இளைப்பாற விரும்பினார். தென்னை மரக்காற்றினை அனுபவித்தபடி மகாவிஷ்ணு கருடன் கிட்ட சில கேள்விகளை கேட்டார். கருடா, இந்த உலகத்துல எத்தனை வகையான மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு. அதை கேட்டு கருடன் திகைத்தாரு. ஆனா கேட்டதும் எஜமானன் ஆயிற்றே. உடனே இந்த உலகத்துல மூன்று வகையான மனிதர்கள் இருக்காங்க பகவானே அப்படின்னு பதில சொன்னாரு. வியப்பில் புருவத்தை உயர்த்திய மகாவிஷ்ணு, என்ன சொல்ற கருடா, இத்தனை கோடி மனிதர்கள் வாழும் பூமியில மூன்று வகையான மனிதர்கள் மட்டும்தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்டார். இறைவா, எல்லாம் அறிந்த நீங்க என் மூலம் இந்த உலகத்திற்கு ஏதோ சொல்ல நினைக்கிறீங்க அப்படிங்கிறதை அறியாமல் இல்லை. இருந்தாலும் நீங்க கேட்டதற்காக என்னால பதில் கூறாமல் இருக்க முடியல. அதனால தான் அப்படி சொன்னேன். இந்த உலகத்துல பறவையும் அதன் குஞ்சுகள் போல வாழும் மனிதர்கள் ஒரு வகை, பசுவும் அதன் கன்றும் போல் வாழும் மனிதர்கள் இரண்டாவது வகை, கணவன் மனைவி போல வாழும் மனிதர்கள் இன்னொரு வகை அப்படின்னு மூன்று விதமான மனிதர்கள் இந்த உலகத்துல இருக்காங்க அப்படின்னு சொன்னார் கருடன். சரி, இப்படி சுருக்கமாக சொன்னா எப்படி, விரிவான விளக்கம் வேண்டும் கருடா அப்படின்னு சொன்னாரு மகாவிஷ்ணு. உடனே கருடன் அதை பத்தி சொல்ல தொடங்கினார். இறைவா, முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் பறவையானது தனது குஞ்சுகளுக்காக பகலில் இரை தேடிச் செல்லும். அந்த நேரத்துல சில குஞ்சுகளை பாம்புகள் கொன்று இரையாக்கிவிடும். இழந்துவிட்ட குஞ்சுகளுக்காக இந்த பறவை வருத்தப்படாது. மாறாக கூட்டில் இருக்கும் மற்ற குஞ்சுகளுக்கு இரை கொடுக்கும். வளர்ந்ததும் குஞ்சுகள் பறக்க முயற்சிக்கும். மரத்தில் இருந்து கீழே விழுந்து சில குஞ்சுகள் மடிந்து போகும். அப்போதும் தாய்ப்பறவை மடிந்ததை பற்றி சிந்திக்காம வழக்கமான பணியை செய்ய கிளம்பி போய்விடும். குஞ்சுகளும் தாயை விட்டு பிரிவதில் வருத்தம் கொள்ளாது. இந்த இரை தேடும் பறவையைப் போல எந்திரமயமான வாழ்க்கை வாழும் மனிதர்கள் வறுமையோடு போராடிட்டே இருப்பாங்க. கிடைத்த வருமானத்தில் வாழ்க்கை நடத்த போராடுகிறாங்க. எனவே இவர்களுக்கு இறைவனை பற்றி சிந்தனையே இருப்பதே இல்லை. இரண்டாவது பசுவும் கன்றும். இது எப்படின்னா, வேறு வேறு இடத்தில் கட்டப்பட்டிருக்கும் பசுவை பார்த்து கன்றும், கன்றை பார்த்து பசுவும் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். தாயிடம் பால் குடித்தால் தன்னுடைய பசி அடங்கிவிடும் அப்படிங்கிறது கன்றுக்கு தெரியும். ஆனா அதை அதன் கழுத்தில் கட்டியிருக்கும் கயிறு அங்கிருந்து நகர விடாமல் தடுக்கும். இரண்டாம் வகை மனிதர்கள் இப்படிப்பட்டவங்க தான். இந்த பசு கன்றை போன்றவர்கள். அவங்களுக்கு கடவுள் சிந்தனை இருக்கும். கடவுளை அடைந்தால் நம்முடைய வாழ்வு சுகமாகும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஆனா குடும்பம், பந்தம், பாசம், ஆசை போன்ற கயிற்றில் சிக்கிக்கொண்டு இறைவனை முழுமையாக அடைய விடாமல் தவிப்பாங்க.
மூன்றாவது கணவனும் மனைவியும் போல. இவங்க எப்படின்னா, இதற்கு முன்பு யார் என்றே தெரியாத ஒரு பெண்ணை மணந்த கணவன் ஒருவித கூச்சத்தால அவளுடைய முகம் பார்த்து பேசாம ஒதுங்கியே செல்வான். புதிதாக வந்த மனைவியும் அப்படித்தான். ஆனா மனைவி தன்னுடைய கணவரை தன் பக்கம் ஈர்ப்பதற்காக அவனுக்கு பிடித்த வகையில் தன்னை அலங்கரிப்பாங்க, பிடித்ததை சமைப்பாங்க. அவனுக்காகவே பிறந்தவள் அப்படிங்கிறத கணவனுக்கு உணர்த்தி அவனை தன் பக்கம் ஈர்ப்பாங்க. நாளடைவுல மனைவியின் அன்பில் கணவன் கரைவான். அவளை விட்டு பிரிய அவனுக்கு மனமே இருக்காது. மூன்றாவது வகை மனிதர்கள் இப்படிப்பட்டவங்க. இவர்கள் கடவுள் சிந்தனையிலேயே காலத்தை கழிப்பாங்க. ஆரம்பத்தில் அவர்களை சோதித்த கடவுள் பின்னர் அவர்களை தன்னுடனேயே ஐக்கியமாக்கிக் கொள்வார். அதன் பின் அவர்களை பிரிக்க எந்த சக்தியாலையுமே முடியாது அப்படின்னு கூறி முடித்தாரு கருடன். அதை கேட்டு மகிழ்ந்த மகாவிஷ்ணு கருடனின் அறிவை பாராட்டினார். நாமும் மூன்றாவது வகை மனிதராகவே கடவுளுடன் ஐக்கியமாவோம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.